Vanigamani பார்வையாளர்களுக்கு வணக்கம். கட்டுமானத்துக்கு தேவையான பல வகையான கற்களை தயாரித்து கொடுத்து வருகிறது சாய் சரண்யா எண்டர்பிரைசஸ். குன்றத்தூர் முருகன் கோயில் அடிவாரத்துள்ள அந்த நிறுவனம் தொழிற்சாலையில் தயாரித்து கொடுத்து வருகிறது. அதனுடைய நிறுவனர் சரவணன் அவர்களை இந்த துறை சார்ந்து, அவருடைய அந்த கல்லுடைய தன்மை சார்ந்து கேட்க உள்ளோம். வாருங்கள், அவரை நேரடியாக சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம். Vanigamani பார்வையாளருக்கு எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ இந்த கற்கள்ல வந்து எந்தெந்த மாதிரியான கற்களை வந்து தயாரித்து கொடுத்து வரீங்க சார்?
நான் வந்து சாய் சரண்யா என்டர்பிரைசஸ் என்ற நிறுவனத்தை கடந்த 13 வருஷமாக நடத்தி வரேன். நாங்கள் எங்கள் நிறுவனத்தில் வந்து solid block, hollow block, fly ash brick, paver block, roof tile, manual cover, தொழிலுக்கு தேவையான டஸ்ட்டு, சிப்ஸு, அரை ஜல்லி, முக்கால் ஜல்லி இல்லாமல் அதுக்கும் வந்து க்ரஷரே வந்து நாங்கள் எருமையூரில் க்ரஷரை வந்து இப்போது கடந்த ஆண்டு திருநீர்மலையில் வச்சோம்னா இப்போ வந்து மதுூரில் க்ரஷருக்கு அது எங்கள் கம்பெனிக்கு தேவையான மெட்டீரியலை நாங்களே தயார் பண்ணிக்கிறோம், சக்கை வாங்கி அரைச்சி. அது இல்லாத வந்து எங்ககிட்ட வந்து முக்கால் ஜல்லியும் கிடைக்கும், எம்ஸ்டாண்டும் கிடைக்கும். நாங்கள் எங்களுடைய ஓன் ப்ராடக்ட் எல்லாமே சொந்த எங்கள் தயாரிப்பு எங்கள் கம்பெனிலே க்ரஷர் போட்டு தயார் பண்ணுறோம். எங்களுக்கும் மெட்டீரியல் எடுத்துக்கிறோம், வெளிக்கு பில்டிங்க்கு தேவையான மெட்டீரியல்ஸ் பில்டருக்கும் நாங்கள் சப்ளை பண்ணுறோம். நாங்கள் வந்து மெயின் எங்களுக்கு வந்து காசா கிராண்டு, கோச்சார் ஹோம்ஸு, அர்பன் ட்ரீ, அக்ஷயா, ராஜ்காம் பில்டர், அதுக்கப்புறம் வந்து அலையன்ஸ் பில்டர், அதுக்கடுத்தது பாரதி ஹோம்ஸ். நாங்கள் வந்து ஒரு 13 பெரிய பில்டருக்கும் சப்ளை பண்ணுறோம். அது இல்லாத சின்ன சின்ன பில்டரை வந்து தாம்பரம் பிஏ பில்டர் அசோசியேஷனுடைய மெம்பரு, நான் வந்து மெம்பராகவும் இருக்கேன் அதில். அது இல்லாத பிளாட் ப்ரமோட்டர் அசோசியேஷன்லேயும் மெம்பரு, ப்ளஸ் ரெண்டுத்துலேயும் நான் இசி மெம்பராக இருக்கேன். எங்கள் அந்த ரெண்டு அசோசியேஷன்லேயும் ஒரு ஒரு அசோசியேஷன்லேயும் 180 பேர் மெம்பர் வந்து பிஏஐயில் இருக்காங்க. எஃப்டிஐயில் வந்து பிளாட் ப்ரமோட்டர் அசோசியேஷன் வந்து 260 பேர் இருக்காங்க. இந்த கஸ்டமருங்களுக்கும் எல்லாருக்கும் நாங்கள் சாலிட் பிளாக்கு, எம் ஸ்டாண்டு, முக்கால் ஜல்லி, அரை ஜல்லி எல்லாமே அவங்களுக்கு எல்லாமே நாங்கள் சப்ளை பண்ணுறோம். இங்கே குன்றத்தூர் முருகன் கோயில் அடிவாரத்திலேயே நம்மளுக்கு வந்து 3 ஏக்கரில் நம்மளுக்கு கம்பெனி ஓனாக பண்ணுறதால மற்றவங்களோட எங்ககிட்ட ரேட்டு கம்மியாக தான் இருக்கும். ரேட்டை விட தரம் வந்து குவாலிட்டி அருமையாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேருந்து தூக்கி கீழே போட்டால் கூட எங்கள் கல் துளி கூட உடையாது. சின்னதாக ஒரு 10 சென்டில் ஆரம்பித்தோம், இன்னைக்கு 3 ஏக்கரில் கம்பெனி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த இது மூலியமா இன்னும் பலருக்கு தெரியணுன்றதுக்காக தான் அவர் Vanigamani பார்வையாளருக்கும் நான் வந்து எங்கள் கம்பெனியுடைய இதை இப்போது இதுக்கப்புறம் ப்ரொடக்ஷன் ஏரியாவில் போய் நான் அந்த ப்ரொடக்ஷன் இதில் நாங்கள் என்னென்ன ரா மெட்டீரியல் இது பண்ணுறோம், மிக்ஸ் பண்ணுறோம் அப்படின்றதையும் உங்களுக்கு தெளிவாக நாங்கள் இது பண்ணுறோம்.
எந்த கம்பெனி எடுத்தாலும் தரம் தரம் தான் சொல்றாங்க. இப்ப தரமான கல் என்பதை எப்படி உறுதிப்படுத்துறீங்க? எப்படி அதை வந்து வாடிக்கையாளர்கள் வந்து பயன்பாட்டாளர்கள் தெரிஞ்சுக்கிறது? என்ன?
சிமெண்ட்டு வந்து ஒரு பேக்குக்கு ஒரு மூட்டைக்கு 30 கல் தான் நாங்கள் அடிக்கிறோம்.
ம். ம்.
மற்றவங்களாம் வந்து 40 50ன்னு அடிப்பாங்க. சிமெண்ட்டு குவான்டிட்டி அதிகமாக போடுறோம்.
ம்.
அதுக்கு அடுத்தது நிலக்கரி எரிக்கிற பவுட்ரு சிமெண்ட்டுக்கு கலப்பாங்க.
ம். எரி சாம்பல்.
அது இல்லாத எரி சாம்பலை நாங்கள் கலக்கிறோம்.
ம்.
அது எதுக்காகன்னா கூலாக வந்து பில்டிங்கு கூலாக இருக்கிறதுக்காக. மெயின் வந்து கியூரிங், நல்லா கல்லை வந்து அது 7 நாளைக்கு ஒரு நாளைக்கு 5 வேளைக்கு தண்ணியை ஊற்றி அந்த கல்லை க்யூர் பண்ணுறோம்.
ம். ம்.
க்யூர் பண்ணுறதுனால அதுக்கப்புறம் வந்து காய விட்டு தான் நாங்கள் 21 நாள் ஒரு சிமெண்ட்டு வந்து முழு தன்மை அடையிறதுக்கு 21 நாள் ஆகும்.
ம்.
அந்த 21 நாள் கழித்து டெலிவரி பண்ணுறோம் நாங்கள்.
ம்.
அது பண்ணாதான் வந்து உங்களுக்கு கல் வந்து ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். நம்ம அடித்த உடனே சிலர்லாம் ஏற்றுறாங்க, அதெல்லாம் ஏற்றினா உடனே விடம் உடஞ்சிரும். 21 நாளில் முடிஞ்ச கல்லை தான் கடைசியிலேருந்து எடுத்துகிட்டு வரும். இதனால தான் எங்கள் கல் வந்து ஸ்ட்ரென்த்து இருக்குது. எங்கள் கஸ்டமரே எங்களுக்கு வந்து மார்க்கெட்டிங். வாலாஜாபாத் பக்கத்தில் இருக்கிற மதுூரில் 4 ஏக்கரில் லேண்டு இப்போ எடுத்திருக்கோம். அந்த லேண்டுலேயும் இன்னும் கம்பெனி இது இல்லாத அங்கேயும் கம்பெனியை வந்து விரிவுபடுத்த போகிறோம்.
மற்றவங்களோட வந்து அதிகமா இருக்கா? எப்படி ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்க?
இல்லை சார், அவங்கள விட மற்றவங்களை விட நாங்கள் ₹1 கம்மியாக தான் கொடுக்குறோம். எங்களுக்கு வந்து ரா மெட்டீரியல் வந்து எங்களுதே ஓன் டிரான்ஸ்போர்ட்டு, ஓன் சக்கையும் நாங்கள் எங்கள் வண்டியிலே போய் எடுத்தாந்து எங்கள் க்ரஷர்லேயே அரைச்சி நாங்கள் பண்ணுறதால ஒடிசா, கல்கட்டா அந்த லேபருங்க தான் வந்து நம்மக்கிட்ட செய்கிறாங்க.
ம். மேன் பவர்லாம் உங்களுக்கு கிடைக்குதா? ம். ம். ம்.
அந்த ஏரியாலலாம் வந்து எங்கள் கம்பெனினாவே பேர் சாய் சரண்யான்னா பேமெண்ட்லாம் ஓனர் வந்து கொடுத்துருவாரு பேர் எடுத்திருக்கோம்.
ம். ம்.
எங்கள் அப்பா சொல்லுவார், உழைச்சவங்க வேர்வை காயத்துக்கு முன்னாடி அந்த ஊதியத்தை கொடுக்கணும்னு சொல்லுவார்.
ம்.
நான் ஒரு சாதாரண நெசவாளி குடும்பத்தை சேர்ந்தவன் தான்.
ம்.
இன்னைக்கு நல்ல நிலைமையில இருக்கிறேன்னா எங்கள் அப்பா வந்து நீ உழைக்கிறவங்க வேர்வை காயத்துக்கு முன்னாடி ஊதியத்தை கொடுக்கணும், அதுதான் வந்து நம்மளுக்கு இதுன்னுவாரு.
ம். ம்.
அதனால அவர் சொன்ன இதுக்கு ஏற்ற மாதிரி நான் நடந்துக்கிறேன். அவங்க கஷ்டப்பட்ட காசை அந்த வாரம் இடையில சாப்பாட்டுக்கு வாங்குவாங்க. நான் சனிக்கிழமைனா எவ்வளோ பேமெண்ட்டு கொடுக்கணுமோ லாரி டிரைவர்லேருந்து நம்மக்கிட்ட ஒர்க் பண்ணுறவங்கலேருந்து எல்லாருக்கும் நாங்கள் வார வாரம் தான் சேலரி கொடுப்போம் லேபருக்கு.
ம். ம். செங்கல்லுக்கு மாற்று பிளேயாஷ் கொண்டு வந்தாங்க. ஆனா இன்னமும் செங்கல்லு தான் சிறந்தது, பிளேயாஷ் வந்து சரியான இது இல்லை, ஆலோ பிளாக் வந்து இல்லைன்ற மாதிரி ஒரு தரப்பு இருந்துட்டு இருக்குது.
நாங்கள் அதுக்கு முன்னாடி நாங்களாம் கல் தான் செங்கல் தான் பண்ணிகிட்டு இருந்தோம்.
ம்.
பண்ணிகிட்டு இருக்கும்போது வந்து கவர்மெண்ட்லேருந்து வந்து இது மாதிரி இந்த பிளேயர்ஸ் பவுடரை எடுத்து நீங்கள் இது பண்ணுங்க, கல் அரசாங்கத்தில் வந்து நீங்கள் அப்ரூவ்டு காப்பியில் பார்த்தீங்கன்னா அதுலேயே வேர்டு இருக்கும்.
ம்.
பிளேயாஸ் பிரிக்கு தான் வந்து பில்டிங்க்கு யூஸ் பண்ணணும்னு அப்ரூவ்டுலேயே ரூல்ஸே இருக்கு. எல்லா அப்ரூவ்டும் நீங்கள் வாங்கி அப்ரூவ்டு காப்பி வாங்கி பாருங்க. அந்த அப்ரூவ்டு காப்பியில் பிளேயாஸ் பிரிக்கை தான் நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்ட்டு இன்னைக்கு. ஆனால் அரசாங்கம் கட்டுற பில்டிங் அனைத்து பில்டிங்கும் ஸ்டேட் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் கட்டுற பில்டிங் பூராவுமே வந்து செங்கல் யாருமே யூஸ் பண்றது கிடையாது. எல்லாமே பிளேயர்ஸ் பிரிக்கு தான் யூஸ் பண்றாங்க. இப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வந்து பொதுமக்களும் வந்து நாங்க எல்லாருக்கும் எடுத்து சொல்லி செங்கல்லுக்கும் பிளேயர்ஸ் பிரிக்குக்கும் அது வந்து அனல் வரும் அது இதுன்னு அவங்க ரூமரா இருந்தது. அவங்களுக்கு தெளிவா சொல்றோம். நாங்க வந்து பிளேயர்ஸ் கல் தயார் பண்றதுல வந்து சிமெண்ட் போடுறோம், நிலக்கரி பவுடர். சிமெண்ட் வந்து 25% போடுறோம், 50% வந்து நிலக்கரி தூள் போடுறோம். நிலக்கரி தூள் 25% வந்து கரிங்கல் டஸ்ட் பவுட்ரு போடுறோம். போட்டு இந்த மூணும் போடுறதால சிமெண்ட் நிலக்கரி பவுடர்னால வந்து கல் வந்து குளிர்ச்சியா இருக்கும். பில்டிங் வந்து ஹீட்டு வந்து செங்கல்ல கட்டுற வீடுலாம் சித்திரை வைகாசிலாம் வீடு அனலா இருக்கும். பிளேயர்ஸ் பிரிக்ல கட்டுற வீடு அவ்வளோ அனல் இருக்காது. எடுத்துக்காட்டுக்கு நீங்க கவர்மெண்ட் பில்டிங்ல எந்த பில்டிங்ல வேணாலும் போய் பாருங்க, பிளேயர்ஸ் பிரிக்ல தான் கட்டியிருப்பாங்க. அந்த பில்டிங்லயும் ஹீட் எப்படி இருக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். மற்ற அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் கட்டுறதுக்கு நீங்க ஹீட் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். பிளேயர்ஸ் பிரிக்கு தான் வந்து கவர்மெண்ட்டே பண்ணியிருக்கு. இப்போ வந்து ஓரளவுக்கு 10% இருந்த பிளேயர்ஸ் பிரிக்கு உடைய யூசேஜ் இன்னைக்கு 50%க்கு வந்துடுச்சு. இண்டிவிஜுவல் வீடு பண்றவங்களும் நிறைய வாங்குறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. எங்ககிட்டயே வந்து இப்போ நாங்கள் சப்ளை பண்றதுலேயே வந்து பில்டர் வந்து 50% பண்றோம், இண்டிவிஜுவல் வீடு பண்றவங்களுக்கு ஒரு 30% பண்றோம், மிச்சம் ஹார்ட்வேர்ஸுக்கு ஒரு 20% பண்றோம். அதனால பிளேயர்ஸ் யூசேஜ் இப்போ நாளாக நாளாக வீடு கட்டுற கஸ்டமர்லாம் புரிஞ்சுக்கிறாங்க, கன்சியூமர் புரிஞ்சுக்கின்னு பிளேயர்ஸ் பிரிக்கு ரேட்டும் நம்மளுக்கு கம்மியாக இருக்குது. நீங்கள் செங்கல் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 13 ரூபா 12 ரூபா பிரிக்கு, கொயர் பாக்ஸ் கல்லுன்னு 13 ரூபா விற்கிறாங்க, சாதா கல்லுன்னு 12 ரூபா 11 ரூபா குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி விற்கிறாங்க. நம்ம கல் அப்படி கிடையாது. நம்மளது வந்து 7 ரூபா 50 காசு ப்ளஸ்ஸு 12% டேக்ஸு நம்ம சேல் பண்ணுறது. அப்படின்னும் போது அவங்களுக்கு 8 ரூபா 10 காசு, 8 ரூபா 20 காசு தான் வரும் கல். அதுவும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பெனிஃபிட்டு தான். அதனால் இப்போ வந்து நிறைய கஸ்டமர் வந்து பிளேயர்ஸ் பிரிக்கே வந்து இப்போ வீட்டுக்கும் வாங்குறாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் அப்படியே வீடு கட்டி அந்த குளிர்ச்சியை ஒரு 3-4 வருஷத்துல அந்த வீடு இது அவங்க வந்து சொல்லி ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் இது பண்ணி இன்னைக்கு சின்ன சின்ன பில்டரும் இன்னைக்கு பிளேயர்ஸ் பிரிக் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க சார்.
ஃபேக்டரியில எப்படி தயாரிக்கிறீங்கன்னு போய் பார்க்கலாங்களா?
வாங்க சார், நம்ம ஃபேக்ட்ரி போய் பார்க்கலாம்.
இதான் நம்ம ஃபேக்டரி.
ஆமாம், வாங்க.
இது ஜல்லி, இது மண் இதுங்களா?
இது வந்து சாலிட் பிளாக் தயார் பண்ணுறதுக்கு உண்டான 6 mm ஜல்லி சார்.
ம். ஓ, 6 mm வந்து சாலிட் பிளாக்காக வருது.
ஜல்லி. ஆமாம் சார். இது வந்து டஸ்ட்டு.
டஸ்ட்டு.
டஸ்ட்டு. இது வந்து நிலக்கரி பவுடர்.
ஓ, இதான் இந்த இது பிளேயர்ஸ்.
ஆமாம் சார். ஆமாம், நிலக்கரி பவுடரு.
இது நிலக்கரி பவுடர்.
இது வந்து பிளேயர்ஸ் பிரிக்க தயார் பண்ணால் அந்த ரெண்டு தான் யூஸ் பண்ணுறோம். இன்னொன்று வந்து சிமெண்ட்டு, இன்னொன்று வந்து ஆஷ் உள்ளே இருக்குது. அது first quality ash, Neyveli ash.
ஓ, நெய்வேலியிலேருந்து வருது.
ஆமாம், அது இது எல்லாம் தான் இந்த டஸ்ட்டு இதெல்லாம் தான் போட்டு பிளேயர்ஸ்.
இது மலை மண்ணுங்களா? இது மலை மண்.
இல்லை சார், குவாரி.
குவாரி, அதான் மலை மண்.
கரிங்கல் குவாரியுடைய டஸ்ட்டு.
ஓ, வா, சிமெண்ட் மாதிரியே இருக்கு.
ஆமாம், இது பாருங்க நல்லா. இதுவும் நம்ம வந்து குவாலிட்டியாக தரமாக இருக்கும்.
குவாலிட்டி.
நம்ம எல்லாமே வந்து எடுக்கிற பொருளும் குவாலிட்டியாக இருக்கணும்.
ம்.
ஒரு துளி மண்ணு கூட இதில் மிக்சிங் இருக்காது.
ம்.
மண் மிக்சிங் இருந்தால் கல் வந்து கிரிப் வராது, ஸ்ட்ரென்த் வராது.
ஓ, கிரிப் வராது, அந்த கேப் விழுந்துருமா அந்த இதெல்லாம்?
அதனால குவாலிட்டியான க்ரஷர்லேருந்து தான் இது நம்ம சொந்த க்ரஷர்ன்றதால மண்ணெல்லாம் படாத நம்ம இது பண்ணுறோம்.
ம். ஆ. ஆ.
அதே மாதிரி இதுவும் பார்த்தீங்கன்னா டஸ்ட்டு எல்லாம் வந்து 6 mmலாம் வந்து சுத்தமாக இருக்கும்.
ஆ. ம்.
இதில் வந்து நீங்கள் ஒரு துளி மண்ணு கூட பார்க்க முடியாது.
ம். ஒரு துளி மண்.
ஆமாம், இதே மற்ற கர்சர்னா மண்ணை வந்து வாரி போடுவாங்க.
ஆ. ஓஹோ.
நம்ம ஓன் கர்சர்ன்றதால நம்மளுக்கு குவாலிட்டி பொருள் நம்ம எடுக்கிறோம்.
வந்துட்டு.
பராசக்தி OPC Cement தான் நம்ம யூஸ் பண்ணுறோம்.
ஆ.
இதுதான் அந்த கலவை கலக்கிற இடம்.
அந்த கலவை இருக்குதா? இதெல்லாம் அந்த கலவை கலந்து எடுத்து போறது. ஆமாம்ல.
ஆமாம், கலவை எடுத்துக்கின்னு போடுறோம். இதுல வந்து கலந்து அதில் போட்டு அங்கே வந்து கல் இப்போ இங்கேயும் அடிஷ்னலாக இன்னொரு 2 மிஷின் போடுறதுக்கு இங்கேயும் ஷெட்டு போட்டு இதையும் ரெடி பண்ணுறோம்.
ஆ. ம். ஓ, இங்கே பண்ணிக்கிறீங்க.
இப்போ அடுத்தது இது இங்கேயும் இன்னும் டெவலப் பண்ணுறோம்.
அப்படியே அந்த ஆளுங்க வேலை.
இவன் எல்லாம் லேபரு, நம்ம கிட்ட ஒர்க் பண்ணுற லேபர்.
ஆ. இப்போ இதுல இருந்து இந்த இது மேலே ஏறுமா இல்லை அங்கே கொட்டி இங்கே வருது?
இதில் மேலே ஏதோ சார் வராங்க பாருங்க, வண்டியில் எடுத்துறாங்க.
ஆ.
இப்போ அது மிக்சிங் ஆயிடுச்சு.
ம். ம்.
இப்போ கொட்டி அதை வண்டியில் போகுது பாருங்க.
இதுதான் சார் பிளேயர்ஸ் தயார் பண்ணுற மிஷினு.
இதை பிளேயர்ஸ் வந்து இந்த ரோலர்ல இது பண்ணி கன்வேயர்ல வந்து
ஆமாம் சார், இது வந்து மிக்ஸ் ஆகி அந்த கன்வேயரில் போய் அங்கே கல் அடிக்கும்.
ஓ,
இதுதான் வந்து நிலக்கரி பிளேயர்ஸ், நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கிறதுக்காக அந்த ஆஷ்.
இதுதான் இது. அது பூரா அந்த ஸ்டோர்ல அப்படியே ஸ்டோர் பண்ணி
ஆமாம்
பிளேயர்ஸ். இது மிக்சிங் மிக்சரு, அது கன்வேயர்ல போயிட்டு அங்க அந்த கல் அப்படியே எடுத்துட்டு வராங்க.
ஆமாம், வாங்க அப்படியே வாங்க.
ஓ, இதுதான் கல். இது
மிஷினு சார். ஆமாம், இது மிஷினில் அடிக்கும்.
மிஷின் கட்டிங்க அப்படியே வந்துடுது.
ஆமாம் சார், அப்படியே வந்துடும். இது வந்து ஒரு நாள் நிழல்லே இருக்கணும் கல். கல் நிழல்லே ஒரு நாள் இருக்கணும் சார்.
கல் எடுத்துட்டு வந்து
வெயில் படக்கூடாது.
ஓ, நிழல் படக்கூடாது, வெயில் படக்கூடாது.
வெயில் படக்கூடாது. ஆமாம், வெயில் பட்டு இல்லை இல்லை, கிராக் விட்டுடும்.
வெயில் பட்டா அது ரொம்ப ஹீட்டாகி உடஞ்சிடுமா? ஓ, கிராக் விட்டுரும்.
வெயில் பட்டதுன்னா இந்த கல் வந்து கிராக் கிராக்காக ஆகிடும்.
ஆ ம்
அவங்க நாளைக்கு பில்டிங் கட்டும் போது இதுவாகும்.
ஓ
அதனால இது வந்து ஒரு நாள் நிழல்லே இருக்கும். இது வந்து நேற்று அடிச்ச கல், இது வந்து முந்தா நாள் அடிச்ச கல்.
ஆ ஆ ஓ, ஒரு ஒரு நாளுக்குன்னு எத்தனை நாள்? 15 நாள் இருக்கு.
இது இப்போ அடிக்கிற கல்.
ஆ ஆ
அது நேற்று அடிச்ச கல்.
ஓ.
இது முந்தா நாள் அடிச்சது. இப்போ எல்லாத்தையும் ஷிஃப்டிங் பண்ணிடுறோம்.
ஆ.
வண்டியில எடுத்துன்னு போய் அங்கே அட்டிக்கு எடுத்துன்னு போகிறோம். இது வந்து நிழல்லே இருக்கிறதால இந்த கல் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
பண்ணிடுங்க. ஆ. பா, இவ்வளோ வெயிட்டு. ஆ.
ஆமா, இது வந்து 3.5 கிலோ வெயிட் வரும் ஒரு கல்.
3.5 கிலோ ம்.
இது பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஒரு நாள் கல் தான் இது, முந்தா நாள் அடிச்சது.
இது இது என்ன காஸ்ட் வரும்?
இது வந்து உங்களுக்கு வந்து 7 ரூபாய் 50 காசு ப்ளஸ் டேக்ஸ்.
7 ரூபா. ஆனால் செங்கல்லை விட இது நல்லா பார்க்கறதுக்கு செங்கல் வெயிட்டாக இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆமா, உங்களுக்கு வந்து இல்லை, செங்கல் வந்து இவ்வளோ திக்னஸ் வராது, இவ்வளோ அகலம் வராது.
ஆ, இவ்வளோ திக்னஸ் வர அதை பார்த்தா. ஆ.
செங்கல்ல இவ்வளோ தான் குறையும்.
ம்.
இந்த ஐட்டம் வைக்க மாட்டாங்க, குறைச்சிடுவாங்க அவங்க.
ஓ. ஆ, அதான் பெருசாக இருக்கு சைஸு.
அவங்க கல் வந்து 2 கிலோ 700லேருந்து 2 கிலோ 800 கிராம் வரும். நம்மளது வந்து 3 கிலோ 300 கிராம் வரும். அவங்க சைஸ் வந்து இவ்வளோ தான் இருக்கும்.
அப்பா.
இது வந்து நம்ம 4 இன்ச்சு, இது வந்து 9 இன்ச்சு, இது வந்து 3 இன்ச்சு நம்ம கொடுக்குறது.
ஓ. ம். ஆ.
செங்கல் வந்து 2.75 தான் இருக்கும், 3.75 தான் இருக்கும், 9.75 தான் இருக்கும்.
ம். ஓ, 1000 கல் செங்கல் யூஸ் பண்ற இடத்துல இது எத்தனை கல் யூஸ் ஆகும்?
இது வந்து 800 கல் 850 கல் தான் ஃபுல்ஃபில் ஆகும்.
800 கல் இருந்தா போதும். ஓ, 800 850. அப்போ
இன்னொன்று, இப்போ வந்து அந்த 1000 கல் செங்கல் கட்டுறதுக்கு ஒரு மூட்டை சிமெண்ட் ஆகுதுன்னா, இது வந்து முக்கால் மூட்டை சிமெண்ட்டு 10 பாண்டு எம்சாண்டு தான் போதும்.
ஆ.
அது வந்து ஒரு மூட்டை சிமெண்ட்டு 12 பாண்டு, 12லேருந்து 14 பாண்டு எம்சாண்டு பிடிக்காது.
ஓ, அவ்வளோ தேவைப்படும்.
அளவு ஏறும். ஏன்னா ஹைட்டு கம்மி இல்லை, ஹைட்டு கம்மி, அகலம் கம்மி. இது என்ன பண்ணுவாங்க, கொத்தனார் 9 இன்ச்சு வரணும்.
ம் ம். ம்.
இப்போ சென்டரில் 1 இன்ச்சுக்கு கலவை வரும் இதில், இந்த கல்லில்.
ம். ம்.
இதே செங்கல்ல காட்டினா 1.5 இன்ச்சுக்கு கலவை வரணும்.
ஓ.
ஹைட்டு வந்து இது வந்து 10 கல். இப்போ வந்து 3 இன்ச்சுன்னும் போது 1000 கல் ஒரு 15 அடி லைனு முக்கால் செவுரு போடுறாங்கன்னா, செங்கல் வந்து ஒரு 2 லைன் எக்ஸ்ட்ரா வரும், 17 வரும்.
ஆ. 17.
2 லைன் எக்ஸ்ட்ரா வரும்போது செங்கல்லுக்கு வந்து இன்னும் ரா மெட்டீரியலு, எம்ஸ்டாண்டு, மணல், ஏதோ ஒரு பொருள், சிமெண்ட்டு, இது ரெண்டும் வந்து அதிகமாகும். 1000 கல் செங்கல் கட்டுற இடம் இது 850 கல் தான் போதும்.
ம். ஓகே.
அதுக்கு வந்து ஒரு மூட்டை சிமெண்ட்டு செலவாகுதுன்னா இது முக்கால் மூட்டை இருந்தால் போதும்.
ம்.
அதுக்கு வந்து 12 பாண்டு எம்ஸ்டாண்ட் ஆகுது, எம்ஸ்டாண்டும் மணலும் ஆகுதுன்னா இதுக்கு வந்து 8 பாண்டுலேருந்து 9 பாண்டு இருந்தால் போதும்.
எட்டு. சரிங்க. நான் கல் பெருசா இருக்கு. இதுலயே ஆக்சுவலா சிமெண்ட் எல்லாம் கலந்து வந்துடுறதால.
ஆமாம், இது வந்து அதில் கல்லும் வந்து சைஸு ஒரே மாதிரி, செங்கல்லும் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ம் ம். ம்.
ஆனால் அவங்க வந்து இப்போ வந்து சைஸை குறைச்சிட்டாங்க.
ஓ, அப்படிங்களா?
அதுலேயே ஒயர் பிரிக் கல்லுன்னு இருக்கு, அந்த கல் கரெக்டாக இருக்கும்.
ஆமா. உயர் பெருக்கல்.
ஆமாம், இது வந்து இந்த சேம்பர் கல் சூளை கல்லுன்றது வந்து சாதா கல் வந்து அது மாதிரி இருக்கும்.
ம். ம். ம்.
ஒயர் பிரிக்கு இதே மாதிரி இருக்கும்.
ம். ம்.
உங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு ஒயர் பிரிக் கல் வரும். ஆனால் அது ரேட்டு அதிகம்.
ரேட் ஆச்சு.
அந்த சாதா கல்லை விட 2 ரூபா 1.5 ரூபா கம்பெனிக்கு ஏற்ற மாதிரி அது ரேட்டு அதிகம்.
ஓ.
இதுதான் வந்து பேவர் பிளாக்கு தயார் பண்ணுறது.
ஓ, பேவர் பிளாக்கு.
ஆமாம், பேவர் பிளாக் கல் தயார் பண்ணுற இடம் இது.
ம்.
எல்லாம் இப்போ சாப்பாட்டுக்கு போயிருக்கு.
ஓ.
இது டை.
ஆமாம் சார், அது மோல்டு.
இது டை. டை இது.
இதுதான் மோல்டு. இதான் நான் சொன்னேன்ல, ரப்பர் மோல்டு.
Rubber mould.
ஆமாம், நம்ம நெய்வேலி ஆஷ்.
ஓஹோ, அதான் காஸ்ட்லி.
நெய்வேலி பிளேயர்ஸ்.
அதான் காஸ்ட்லி.
ஆமாம், அதான் காசு. இது வந்து சிமெண்ட்டுக்கு உண்டான தன்மை.
இதுவரையில் ஆபீஸ்ல வந்து இந்த உற்பத்தி முறையை பத்தி விளக்கமா பேட்டி கொடுத்திருந்தீங்க. இப்போ அது உற்பத்தி எப்படி செய்யப்படுது நேரடியாக கொண்டு வந்து விளக்கமா கொடுத்துருக்கீங்க. உங்களுக்கும் உங்கள் தொழில் வளர்ச்சி அடைவதற்கும் வாழ்த்துக்கள் சார்.
ரொம்ப நன்றி சார்.